அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பாக நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேன். ஐயா எடப்பாடியார் மதுரைக்கு வராரு, ரொம்ப சந்தோஷம்தான். அவ- ஐயாவை எல்லாருக்குமே தெரியும், முன்னாள் முதலமைச்சரும் கூட. அஹ் என்ன சொல்ல வரோன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஃப்ளெக்ஸுக்கு செலவு பண்ணுற காசை நிறையா அஹ், நான் நம்மளோட முன்னேற்றத்துக்கு ஆக செலவு பண்ணலாம். நிறையா குப்பைகள் நிறைய இடத்துல சேர்ந்துருக்கு. அதை உம், உ- உரிய இடத்துல கொண்டு போய் சேர்க்குறதுக்கும், ரோடு நிறை- நிறையா விபத்து உண்டாக்குற மாதிரி ரோட்டில் பள்ளங்கள் இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கும், மரங்கள் நிறையா நடுறதுக்கும், இந்த ஃப்ளெக்ஸு செலவுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுறது வந்து மன மக்கள் மனதில் இன்னும் நீங்கா இடம் பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் பாருங்கள், நிறைய பேர் அதை செய்கிறதில்ல. இருந்தாலும் இதை வந்து யாரையும் அஹ், குத்தி சு- சுட்டி காட்டணும்னும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இதெல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். ஒரு சின்னதாக மதுரையில் ஒத்தக்கடைக்கு, ஒத்தக்கடையிலேருந்து மதுரை மாட்டுத்தாவணிக்கு வர்ற அந்த இடைப்பட்ட ஸ்- இடத்துல மட்டுமே இவ்வளோ ஃப்ளெக்ஸு, இவ்வளோ பேனர், இவ்வளோ கொடி கம்பங்கள் இருக்குது. மதுரை ஃபுல்லாக இன்னும் நிறைய இடத்துல இந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு நாள் தான், ஒரு நாள் தேவைக்காக தான் இவ்வளோ செலவு பண்ணுறாங்க. இந்த செலவு வந்து பயனுள்ளதாகவும் முன்னேற்றத்துக்காகவும் பயன்படுத்தினா இன்னும் சூப்பராக இருக்கும். மதுரை மக்கள் மனதில் நீங்கா இடம்.